எத்தனை சொந்தங்கள் இருந்தாலும் ஒரு ஆணுக்கு மனைவிதான் ஒப்பற்ற துணை. ஒரு பெண்ணுக்கு கணவன்தான் ஈடு இணையற்ற துணை. அதற்கு இணை வேறு எதுவும் இல்லை. உயிர்மெய் எழுத்துக்களால் நிறைந்திருக்கும் எனது கவிதைகள் மட்டும் உனக்கு இல்லை. அதில் கலந்திருக்கும் உயிரும் உனக்கானதுதான். நான் கேட்காமல் கிடைத்த வரம் நீ. இப்போது வரமாக கேட்கிறேன், உன்னை பிரியாத வாழ்வு வேண்டும் என்று. எல்லா பெண்களுக்கும் கிடைப்பதில்லை. எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன், விட்டு செல்லவும் மாட்டேன் என்று இருக்கும் ஒரு ஆண். நீ இல்லாத நேரங்களில் கூட உன் நினைவுகளிலும் உன் முத்தச் சத்தம் என்னை இம்சிக்கிறதடா. திருமணத்திற்கு பின் ஆணின் வாழ்க்கை நரகம் என்றால் அது பொய். மனைவியை நேசிக்க தெரியாதவனின் வாழ்க்கைதான் நரகம். கோபமாக நான் நிற்கும் போது உன் செல்ல கொஞ்சல் போதும் பெண்ணே. என் கோபமும் வெட்கமாகி போகிறது உன் முன்னே. உன்மேல எனக்கு இருக்கிற உரிமை எனக்கு மட்டுமே சொந்தமானது. யாருக்கும் விட்டு தரமாட்டேன். கோபத்திலும் எட்டி நிற்காமல் கிட்ட வந்து கட்டியணைத்து திட்டும் அவன் ஓர் விந்தை. உலகம் மறந்து உறைந்து போவேன் உன் விரல் பிடிக்கும் ஒரு நொடி பொழுதில். காதல் மொழியில் கோபம் கூட அன்பின் வடிவமே. நமக்காக ஏங்கும் காதலும் நம்மை சுற்றி சுற்றி வரும் காதலும் கிடைத்தால் அதைவிட அன்பு காட்ட எவராலும் முடியாது. உனது சினுங்கல்களை நான் ரசிப்பதற்காகவே சண்டை போடுகிறாயோ? இன்னும் எத்தனை வருடங்கள் ஆனாலும் உன் மீது வைத்த காதல் குறையவே குறையாது. சண்டையை தொடங்குவது நீ, சண்டையை முடிக்க ஒவ்வொரு முறையும் உன்னை சமாதானம் செய்வது நான். இரு மனங்கள் உறவாட வார்த்தைகள் ஏதும் தேவையில்லை. பார்வைகள் பேசும் மௌன மொழியே போதும் என்பதை உணர்ந்தேன் உன் விழி காதல் மொழி பேசுகையில். ஓங்கப்பட்ட கை இறக்கப்பட்டால் அந்த உறவின் மீது உள்ள அன்பு வானுயர்ந்தது. என்ன மந்திரம் செய்தாயோ தெரியவில்லை. நின் இமை சிறகில் பறக்க விரும்பிய நான் உந்தன் இதழ் சிறையில் அகப்பட்டு விட்டேன் ஆயுள் கால கைதியாக. கோபப்படுவது நீயாக இருக்கும்போது உன்னிடம் தோற்பது கூட எனக்கு சுகமே. எனக்கு நீ அழகு, உனக்கு நான் அழகு, காதலுக்கு நாம் அழகு. எனக்கான சிறிய உலகத்தில் நான் அமைத்து கொண்ட மிகப்பெரிய உறவு நீ. என் கோபங்களும் கதிரவனை கண்ட பனியாய் உருகித்தான் போகிறது. நீ இதமாய் கட்டி அணைத்து என் காதோறும் இதழ் முத்தம் பதிக்கையில். தீபத்தை ஒளியும் மலரை மணமும் உடலை நிழலும் போல உன்னில் என்னை தொலைத்து நின்னை யான் பிரியாதிருக்கும் வரம் ஒன்று வேண்டும். பெற்றவர்களின் பரிவு வாலிபம் வரை, உறவினர்களின் பாசம் தேவை முடியும் வரை, உன்னுடலான என் உறவு நீளலாமே வாழ்வின் எல்லை வரை. என்னுடன் அவள், அவளுடன் நான், அழகாய் எங்கள் உலகம். எனக்காக பிறந்தவன் நீ, உனக்காக பிறந்தவள் நான். உண்மையான அன்போடு ஒரு இதயம் நம்மோடு நமக்காக நடமாடினால் வாழ்க்கையே சொர்க்கம். நம் அழகு என்பது முகத்திலோ நிறத்திலோ இல்லை, நாம் இருவரும் வாழும் விதத்தில் உள்ளது. ஒன்றை மட்டும் புரிந்து கொள், இங்கு நான் என்பதும் நீ என்பதும் வேறு வேறு இல்லை. இன்னொரு பிறவி பிறக்கப் போவதும் இல்லை. இப்பிறவியில் கிடைத்த உன்னை விட்டு பிரியப் போவதும் இல்லை. என் காதலின் கருவறையும் நீ, கல்லறையும் நீ. நீ என்னுடன் இருக்கும் ஓர் நொடி போதும் நான் இந்த உலகத்தை மறக்க. எதிர்பாராமல் பெய்யும் மழை போல என் வாழ்வில் வந்த நீ உன் அன்பால் என் மனம் குளிர வைத்து என் இருண்ட வாழ்க்கையில் வானவில்லாய் வண்ணங்கள் பூசினாய். கடலின் அலைகள் எப்படி ஓய்வதில்லையோ அதுபோலதான் நான் உன் மீது கொண்ட காதலும் ஒரு நாளும் ஓயாது. நிறை குறை காணாது ஒருவர் மீது வைக்கும் அன்பு முழுமையானது. காதல் கேட்க இனியது, செய்ய கடியது. என் அருகில் நீ இருந்தால் நான் ஒரு சிற்பமே, இல்லாவிடில் நான் ஒரு அற்பமே. நம்மை பிரிக்க ஆண்டவனும் நினையான் ஒரு கணமே. கம்பன் எழுதிய காவியங்களில் எழுதப்படாத காவியம் நம் காதல். உன்னோடு நான் இருக்கையில் உலகின் பரப்பளவு சில சதுர அடிகள். மழை பொழியும் நேரம் ஓர் குடையில் இருவரும் தொலைதூரம் இடைவெளி இல்லாது இறுக்கமாய் மழையை ரசித்தபடி செல்ல வேண்டும். ஓர் அழகிய காதல் பயணம்.